avittam.
அவிட்டத்தை பத்தி போயிடலாம் சாமி. இவங்க நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட்டிவ் பண்றதுக்காக நம்மளை எந்த எல்லைக்கு வேணா கொண்டு போவாங்க. நீங்க வந்து 100% அவிட்டம் நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக மண் ரீதியாக பிரச்சனை உண்டு. அதனால அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் பரிகாரத்துக்காக போகும் பொழுது, மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக போகும் பொழுது, ஆண்கள் சட்டை இல்லாமல் தான் கருணை கொலை செய்தாலும் avittam, கௌரவ கொலை செய்தாலும் avittam. உடன் பிறந்த சகோதரனையோ சகோதரிகளையோ கணவனையோ மனைவியோ அடக்கி அடிமையாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் ஒரு சிலருக்கு வருகிறது. அந்த மாதிரி நடந்த தவறுகளால் இன்று avittam natchathiram தன் கணவனாலேயோ அல்லது மனைவியாலேயோ, avittam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் குழந்தைகள் தான் முதல் எதிரி. avittam நட்சத்திரத்திற்கு 22ஆம் நட்சத்திரம் அனுஷம். பெண்களாக இருந்தால் வெள்ளைப்படுதல் நோய் எல்லோருக்கும் உண்டு. சீக்கிரமா வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். இந்த உடல்நிலை சரியில்லாமல் போவதோட ஆரம்பம் என்னன்னா, வெள்ளைப்படுதல் ரொம்ப அதீதமாக இருக்கிறது, கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னா அது 100% அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்க கும்பமாக இருந்தாலும் சரி, மகரமாக இருந்தாலும் சரி, சென்னை வண்டலூர் ரத்தன மங்கலம்
நிச்சயமா.
நீங்க வெளியில போகும் பொழுது உங்க கணவனோ மனைவியோ avittam நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரு 50 ரூபா 100 ரூபா.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
நிச்சயமா சாமி. avittam
அவிட்டத்தை பத்தி போயிடலாம் சாமி. ரொம்ப ரொம்ப முக்கியமான நட்சத்திரம், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நட்சத்திரம் avittam natchathiram.
நட்சத்திரம்.
செவ்வாயுடைய கடைசி நட்சத்திரம். மிருகசீரிசம் சித்திரை avittam. avittam natchathiram மகர ராசி மண்டலத்திலையும் இருக்கிறது, கும்பராசி மண்டலத்திலும் இருக்கிறது. avittam நட்சத்திரத்துக்காரர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவான நபர்கள், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடுத்தவர்களை அடக்கி ஆளும் தன்மை உடையவர்கள். இவங்க பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறத இவங்களோட முதன்மையான விஷயம். கணவனாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இவங்க கட்டுப்பாட்டில் தான் எல்லாரும் இயங்கணுமே தவிர யாருமே இவங்க போய் அடுத்தவங்க கட்டுப்பாட்டில் இயங்கவே மாட்டாங்க. எங்க இருந்தாலும் தலைமை பண்பில் இருக்க வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே இருக்க வேண்டும் தவிர, சாதாரணமாக ஒரு இடத்துல இருக்கணும், வேலை செய்யணும், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்குள்ள இருக்கவே இருக்காது. ரொம்ப ரொம்ப தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய நட்சத்திரம். யாரையுமே நம்ப மாட்டாங்க.
ம்
இவங்க வந்து அவங்களே நம்ப மாட்டாங்க, ஆனா பிறர் யாரையும் நம்ப மாட்டாங்க.
ம்
பொருள் சேர்ப்பதில் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப வல்லுநர்கள்.
நிச்சயமா. குறிப்பாக தங்கம் ஆபரணங்கள் சேர்க்கையில் அவங்க ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க.
ஆமா, சின்ன சின்னதா சேர்த்து வைக்கிறது, 100 ரூபாய் 50 ரூபாயா சேர்த்து வைக்கிறது.
ம் ம் இந்த சீட்டு கட்டி தங்கம் வாங்குறதுல avittam நிறையா இருக்குது சாமி.
ஆமா, இந்த சீட்டு போட்டு நகை சேர்த்து வைக்கிறது, பொருள் சேர்த்து வைக்கிறது, தீபாவளி சீட்டு போட்டு பொருள் சேர்த்து வைக்கிறது, பணத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது.
ம் ம்
ஒவ்வொரு ரூபாயையும் எண்ணி எண்ணி செலவு செய்பவர்கள் அவிட்டம் நட்சத்திரக்காரங்க. எந்த இடத்திலும் தேவையில்லாத செலவு செய்ய மாட்டாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் கிரகங்கள் நின்ற தாக்கத்தின் வாயிலாக நிறைய பணத்தை ஊதாரித்தனமா செலவு பண்றவங்களையும் நான் அவிட்டத்துல பார்த்துருக்கிறேன். ஆடம்பர செலவு பண்றவங்களையும் நான் பார்த்துருக்கிறேன்.
ம்.
ஆனா ரொம்ப கவனமாக ஒரு விஷயத்தை கையாளுவது, எதிர்காலத்தை பற்றி ரொம்ப அதிகமாக கனவு காண்பது.
உண்மை, 100% உண்மை. பிளானிங் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸிக்யூட்டும் பண்ணிடுவாங்க இந்த அவிட்ட நட்சத்திரக்காரவங்க.
ஆமா, நான் 30 வயசுல இப்படிதான் இருக்கணும், 40 வயசுல இப்படிதான் இருக்கணும், 50 வயசுல இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகள் எப்படி வாழ வேண்டும், நான் தான் குடும்பம் எப்படி போகணும், என் பையன் என்ன படிக்கணும், என் பொண்ணு என்ன படிக்கணும், என் கணவர் எப்படி இருக்கணும், அவர் என்ன மாதிரி வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க ரொம்ப பிளான் பண்ணி அந்த பிளானிங்கை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறதுல மன்னர்கள், மன்னாதி மன்னர்கள்.
ம். ம்.
இன்னொன்று என்னன்னா, இவங்க நினச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறதுக்காக நம்மளை எந்த எல்லைக்கு வேணால் கொண்டு போவாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து ஆரம்பத்திலே ஓகே சொல்லிடணும்.
ம்.
நான்லாம் வந்து என் மனைவி ஏதாவது சொன்னால் உடனே ஓகே சொல்லிடுவேன்.
ஆமாம்
ஏன்னா எனக்கு முடிவு என்னன்னு தெரிஞ்சு போச்சு,
ஆமாம், அதில் எது வீண் விவாதம்?
எதுக்கு விவாதம் பண்ணிக்கிட்டு, முடிவு தான் தெரிஞ்சிருச்சு.
ம். ம்.
ஆனால் அதுக்காக வந்து அடமெண்ட்டாகவும் நம்ம சொல்றதை வந்து ஏற்றுக்காமையும் போறதில்ல. அவங்க வந்து எப்படின்னா சொன்னாலும் சரிங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஆனால் அவங்க நினைச்சதை 90% செய்யணும்னு தான் நினைக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. அதில் ஒரு காரணமும் இருக்கும், காரியமும் இருக்கும் சாமி.
ஆமாம், ரொம்ப ரொம்ப. ஏன்னா
நம்மளுக்கு இப்போ புரியலனா கூட பின்னாடி நாட்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க.
என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையே, அவிட்டம் நட்சத்திரத்தை மணந்த பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையே. அதில் வந்து நான் 100% நான் எந்த இடத்துல வேணாலும் சொல்லலாம். ஏன்னா என் மனைவியோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த அளவுக்கு என்னால் வளரவும் முடியாது.
நிச்சயமா.
இன்னைக்கு வந்து நம்ம அலுவலகத்தை முதற்கொண்டு அவங்களே பார்த்துக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் அவங்க பார்த்துக்குவாங்க. நான் எங்கே எப்போ எப்படி போகணும், எந்த கலரில் ட்ரெஸ் போடுறது, என்ன எனக்கு தேவைப்படுது, அதை பார்த்து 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 செய்யறது அப்படிங்கிறது அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உண்டு.
ம்.
என்னன்னா நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் கொண்டு போய் கொடுத்துடணும் கையில்.
ம்.
நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் கொண்டு போய் கொடுத்துடணும்.
முக்கியமாக நீங்கள் என்ன எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்கன்றது அவங்களுக்கு தெரியணும்.
நீங்கள் வந்து 100 ரூபாய் செலவு பண்ணால் கூட நான் இந்த செலவு பண்ணோமா, நான் இந்த செலவு செஞ்சேங்க அப்படின்னு கணவனோ மனைவியோ போய் கணக்கு சொல்லிடணும்.
ம். ம்.
அவங்க ஒவ்வொரு ரூபாய்க்கும் கணக்கு வச்சுருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க கிட்ட பணத்தை கொடுத்து நீங்கள் பணத்தை வாங்கிக்கிறதா சிறப்பு.
சிறப்பு.
அவங்களும் அதைத்தான் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி பணம் வாங்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் வளர்ச்சியும் கிடைக்கிறது.
நிச்சயமா.
நீங்கள் வெளியில போகும் பொழுது உங்கள் கணவனோ மனைவியோ அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரு 50 ரூபா 100 ரூபா வாங்கிட்டு போங்க.
ம்.
சம்பளத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஒரு 100 ரூபா வாங்கிட்டு போங்க. நான் எங்கே கிளம்புனாலும் என் மனைவிகிட்ட பணம் வாங்கிட்டு தான் இன்னைக்கு நான் கிளம்புறேன். ஏன்னா வேற வழி இல்லை.
நிச்சயமா நிச்சயம். ம். இல்லை, உண்மை அதான் சாமி. அவங்ககிட்ட இருந்து வாங்கும்போது பெருகும்.
உண்மையே அதான்.
நல்லபடியாக பணம் பெருகுகிறது. அது ஒரு விஷயம். அவிட்டம் நட்சத்திரத்துக்காரங்க உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா. ஒரு பலசர கடையோ ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியோ ஏதோ ஒரு உணவு தண்ணி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க இருக்காங்க சார்.
உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பாங்க. ஏன்னா நானே மளிகை கடை வச்சிருந்தேன்.
ம்
என் மனைவி கணக்கு பார்க்கறதுல பயங்கரமான ஆள். நீங்கள் ஒரு சின்ன விஷயம் விட்டு போச்சுன்னா கூட நான் கூட பெருந்தன்மையாக விட்டுருவேன். அவன் ஏதாவது ஹோல்சேல் கடையில் போடாமல் விட்டுருப்பான், அடுத்த முறை போகும்போது சொல்லிக்கலாம். உடனே ஃபோன் அடித்து இந்த 36 சோப்பில் 35 சோப்பு தான் வந்திருக்கு, இன்னும் ஒன்று வரல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு எக்ஸாக்டாக கேட்கறது அவிட்ட நட்சத்திரம்.
ம் ம்
நம்ம அப்படி இல்லை, சரி ஓகே பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு வந்துடுவோம். அனாவசியமாக இவங்ககிட்ட நீங்கள் பணம் வாங்கவே முடியாது. நீங்கள் எக்ஸாக்டான காரணம் சொல்லலைன்னா கணவனாகவோ மனைவியாகவோ இருந்தால் கூட பணம் வாங்க முடியாது இவங்ககிட்ட.
நிச்சயமா நிச்சயமா. அதே மாதிரி இவங்களுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டியான கூட என்னன்னா, நீங்கள் ஒரு 10,000 ரூபா இதுக்குள்ளே தான் நடத்த முடியும்னா அதுக்குள்ளே நடத்தி மிச்சம் பார்க்குறது இவங்க தான் பார்ப்பாங்க.
ஆமாம், இப்போ உங்கள் சம்பளம் 10,000 ரூபான்னா, இப்போ நான் ஒன்றுமில்லாத காலத்திலும் என் மனைவி சிறப்பாக குடும்பம் நடத்தினாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு நான் இவ்வளோ வசதியோடு இருக்கக்கூடிய காலத்திலும் இன்னும் சிக்கனமாக தான் குடும்பம் நடத்துகிறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப தாராளமான செலவெல்லாம் எதுவுமே கிடையாது நம்ம வீட்டில்.
ம் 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 நீங்கள் அன்னைக்கு கூட சொன்னீங்களே, குழந்தை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறோம்னு சொன்னீங்க.
நீங்கள் இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் குழந்தை படிக்குது.
ம் ம்
நம்ம வீட்டில் போய் இந்த ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும் கிடையாது.
ம்
வாரத்தில் ஒரு நாள் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணும்லாம் கிடையாது.
ம்
வீட்டு சாப்பாடு தான். என் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் முதற்கொண்டு வீட்டில் தான்.
ம்
நீங்கள் வந்து எக்ஸட்ரா எதுவும் என் பையனால் கேட்க முடியாது. என் பையன் தான் சொல்லுவான், ஏமா நீ வேற அடுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டேன் அப்படிம்பா.
avittam வந்து அது மூலம் பொருளாதாரத்தை பெருக்கணும் சார்.
அந்த பொருளாதாரத்தை பெருக்குவது.
ம்
அதே போல் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுல என் மனைவி ரொம்ப சிறப்பு.
நிச்சயம்.
இது வந்து avittam natchathiram அவங்களுடைய உறவுகளை பார்த்து கொள்வது அப்படிங்கிறது.
மனம் நோகாம பார்த்து கொள்றது. ம்
இப்போ வந்து எங்கள் அக்காவோ எங்கள் அம்மாவோ அல்லது வந்து வேற யார் உறவினர்கள் வந்தாலும் அந்த நேரத்தில் அவங்கள சிறப்பாக உபசரித்து அனுப்புவதில் அவிட்ட நட்சத்திரம் சிறப்பு. அந்த உபசரிப்பு அப்படிங்கிறது அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு கேரக்டர். இதில் என்ன மைனஸ் இவங்க கிட்ட அப்படின்னா, இவங்களுக்கு வரக்கூடிய கோபம் அதீதமானது. எதுக்கு டென்ஷன் ஆகிறோம், ஏன் டென்ஷன் ஆகிறோன்னே தெரியாம ஓவர் டென்ஷன் ஆகிறது. ஒரு விஷயத்தை போட்டு சும்மா குழப்பிக்கிட்டே இருக்கிறது. ஏன் குழப்புறோம் எதுக்கு குழப்புறோம்னு தெரியாம குழப்பிக்கிட்டே இருக்கிறது அவிட்டம் நட்சத்திரத்தோடைய பேசிக் கேரக்டர்ல ஒன்று. ரொம்ப தூரம் குழப்பி கொள்ளக்கூடாது, ரொம்ப தூரம் கோவப்படக்கூடாது. கணவனையோ மனைவியோ அடக்கி அடிமையாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் ஒரு சிலருக்கு வருகிறது. அது இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
செவ்வாய் உச்சமாச்சுன்னா அந்த எண்ணம் நிறைய பேத்துக்கு வருது. ஏன்னா நீங்க வந்து அவிட்டம் நட்சத்திரத்தில் தான் செவ்வாய் உச்சமாகிறார்.
ம் ம்
அவிட்ட நட்சத்திரம் கும்பத்தில் கர்ம நட்சத்திரம் இல்லை, ஆனால் மகரத்தில் கர்ம நட்சத்திரம்.
ம் ம்
அவிட்ட நட்சத்திரம் மகரம் avittam கடுமையான மண் சாபம் பெற்ற நட்சத்திரம்.
ம்
தனது சுய விளம்பரத்திற்காக, தனது கௌரவத்திற்காக, தனது குடும்ப கௌரவத்திற்காக நீங்க கருணை கொலை செய்தாலும் avittam, கௌரவ கொலை செய்தாலும் avittam. உடன் பிறந்த சகோதரனையோ சகோதரிகளையோ உங்க முன்னோர்கள் மண்ணுக்காக கௌரவத்திற்காக கருணை கொலை செய்திருந்தாலோ அல்லது கௌரவ கொலை செய்திருந்தாலோ மண் ரீதியாக சண்டை போட்டிருந்தாலோ மகரம் அவிட்டத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது.
ம்.
இந்த மகரம் avittam நிச்சயமாக இடம் பூமி வாங்கும்போது மாட்டிடுவாங்க.
ம்.
ஏன்னா ஏற்கனவே மண் சண்டை போட்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அப்ப இது என்ன நடக்கும், இங்க மண் வாங்கும் பொழுது அந்த மண்ணுல சண்டை வரும். இவங்க போய் ஒரு இடம் வாங்கிடுவாங்க. இடம் வாங்கினதுக்கு அப்புறமேல் தான் ஒருத்தன் வருவான், இந்த இடத்துக்கு நான் சொந்தக்காரன், எங்க தாத்தாவுக்கு இதுல பங்கு இருக்கு, இதுல வழித்தடம் இல்லை. avittam நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக மண் ரீதியாக பிரச்சனை உண்டு. 100% மண் ரீதியாக, இட ரீதியாக, பூமி ரீதியாக பிரச்சனை வந்தே தீரும். அதனால avittam நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மண் வாங்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மண் வந்து சல்லிய தோஷமா, பிரேத தோஷமா, வந்திய தோஷமா என பார்த்து வாங்க வேண்டும்.
ஒருவேளை டாக்குமெண்ட்ல பிரச்சனைலாம் கூட இந்த பிரச்சனை நிறைய வந்துடும்.
இந்த பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
கண்டிப்பா ஒரு நல்ல வக்கீல்கிட்ட கொடுத்து இந்த 75 இயர்ஸ்க்குலாம் டாக்குமெண்டேஷன் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டாக்குமெண்டேஷன்லாம் பார்த்து பிரச்சனை இல்லாத இடத்த போய் வாங்கணும்.
ம். ம். ம்.
இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்க, இடம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு வருது, நம்ம வாங்கி போட்டோம்னா ரொம்ப காசு பார்த்துடலாம் அப்படின்னு இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களை தான் தூண்டி விடுவாங்க.
ம். ம். ம்.
இவங்களும் போய் பணத்தை போய் போட்டுருவாங்க. 50 வருஷம் ஆனாலும் கேஸ் முடியாது.
ம்.
50 வருடம் ஆனாலும் அந்த கேஸ் முடிவுக்கு வரவே வராது.
ம்.
அந்த பணத்தை அவங்க மறந்துட வேண்டியதான். அந்த மாதிரியான மண் ரீதியான பிரச்சனைகள் avittam நட்சத்திரத்திற்கு உண்டு. கண்டிப்பாக கருணை கொலையில் முன்னோர்கள் ஈடுபட்டிருப்பாங்க.
மகர avittam இல்லையா?
மகர avittam தனக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இந்த ஜாதி மாற்றி திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
ம். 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 ம்.
ஏன்னா இப்பெல்லாம் கூட கொஞ்சம் சமத்துவத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறோம், முதல்ல ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருணை கொலைக்கு யாரும் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கூட பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அது கௌரவமாக பார்க்கப்பட்ட காலமெல்லாம் இருக்கிறது.
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி நடந்த தவறுகளால் இன்று avittam natchathiram தன் கணவனாலேயோ அல்லது மனைவியாலேயோ குழந்தைகளாலேயோ பாதிக்கப்படுகிறது.
ம்.
avittam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் குழந்தைகள் தான் முதல் எதிரி, வேற யாருமே கிடையாது.
ம்.
அவங்கள ரிவெஞ்ச் எடுக்கிறக்கே அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அவர்கள் குழந்தையை வைத்து தான் கஷ்டப்படுவார்கள்.
மகர avittam சொல்றீங்க நீங்க.
மகர avittam அவங்க குழந்தைங்க தான் அவங்களுடைய முதல் எதிரியே, அதில் மாற்றமே கிடையாது.
ஆ, ரைட். ம்.
குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது உடல் பிணிகள் பார்த்து இவங்க வருத்தப்படுறது, பையன் பிற்காலத்தில் பையனோ பொண்ணோ வளர்ந்து திருமண காலத்தில் அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து இவங்க சங்கடப்படுறது, பையன் போய் தன் சொத்துக்களை எல்லாம் அழிச்சிடுறது, அதை பார்த்து இவங்க மனவேதனைப்படுறது. ஏன்னா ஏற்கனவே சொத்து சண்டை போட்டு வந்திருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய பையன் இருக்கிற சொத்தை பூரா கரைச்சிருவான்.
ம். ம். ம்.
அப்ப கரைய கரைய என்ன ஆகும், இதை பார்த்து வேதனைப்படுறது. நீங்க அடுத்தவனா தான் திட்டலாம், தான் பையன் என்ன பண்ணுவீங்க, ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா.
ம்.
அதனால இந்த மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு உண்டு. avittam நட்சத்திரத்திற்கு 22ஆம் நட்சத்திரம் அனுஷம், சனி பகவானுடைய நட்சத்திரம்.
ம்.
ஸோ அனுஷ நட்சத்திரம் எதை குறிக்கிறது அப்படின்னா, பெண்களாக இருந்தால் வெள்ளைப்படுதல் நோய் எல்லோருக்கும் உண்டு.
ம்.
உடம்பு அப்படியே உருக்கிடும். சீக்கிரமா வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த உடல்நிலை சரியில்லாமல் போவதோட ஆரம்பம் என்னன்னா அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகும்.
ம்.
ஏன்னா விருச்சிக ராசி மண்டலத்துல தான் அனுசமும் வருது, அதுவும் மர்மஸ்தானமே. அப்ப இர்ரெகுலர் பீரியட்ஸ் யாருக்கு வரும் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுசம் நட்சத்திரத்தின் வாயிலாக வந்துவிடும். வெள்ளைப்படுதல் ஒரு லெவலுக்கு மேல இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா என்னங்க இப்படி தண்ணீர் மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டவங்களாம் இருக்காங்க என்கிட்ட.
ம்.
வெள்ளைப்படுதல் ரொம்ப அதீதமாக இருக்கிறது, கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னா அது 100% இதுதான். நம்ம இன்னைக்கு மருத்துவத்தில் தான் போய் தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆனா இது நட்சத்திரம் வழியாக வரக்கூடிய பிரச்சனையே.
ம்.
அனுச நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகம் இவர்களை பழிவாங்கி கொண்டிருக்கும் ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது, அவிட்டத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல் இவர்கள் வாழ்க்கை அமைகிறது அப்படிங்கிறதும் ஒண்ணு. அதனால அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்க கும்பமாக இருந்தாலும் சரி, மகரமாக இருந்தாலும் சரி, சென்னை வண்டலூர் ரத்தனமங்கலம் லக்ஷ்மி குபேரர் கோவிலுக்கு அவிட்டம் நட்சத்திரத்தன்று போய் வணங்க வேண்டும். ஒன்றாம் பாதம்னா ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம்னா ரெண்டாம் பாதம், மூணுனா மூணு, நாலுனா நாலு, இந்த பாதங்களில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டுறணும். போகும் பொழுது லக்ஷ்மி குபேரரை போய் வணங்கும் பொழுது நெய் தீபம் தான் போட வேண்டும். 27 தீபம் 19 முறை வலம். மகரத்தில் பிறந்தவர்கள் மலை மேல் உள்ள ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போய் பாலாபிஷேகம் பண்ணணும். இந்த மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது.
ம். ம்.
மலை மேல் உள்ள முருகன், எந்த முருகனாக இருந்தாலும் சரி, அவர் குடும்பமாக இருந்தாலும் சரி, தலைவர் தனியாக இருந்தாலும் சரி, நீங்க போயிட்டு பாலாபிஷேகம் செய்து விட்டு வந்தால் உங்களுக்கு இந்த மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நடக்காது. இதுல ஒரு குறிப்பு இருக்கிறது, மலை மேல் நடந்துதான் போக வேண்டும்.
ம்.
பழனியில வந்து நான் ரோப்காரில் போறேன் அப்படின்லாம் கிளம்பக்கூடாது. ரோப்காரில் போறேன், ட்ரெயினில் போறேன் அப்படின்லாம் போகக்கூடாது. நீங்கள் பரிகாரத்துக்காக போகும் பொழுது, மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக போகும் பொழுது ஆண்கள் சட்டை இல்லாமல் தான் முருகனுக்கு மேலே போகணும்.
ம். ம்.
நீங்கள் எந்த மலை வேணால் போங்க, சிவன் மலை போங்க, பச்சை மலை போங்க, ஓதி மலை போங்க, நீங்கள் வந்து சிவன் மலை போங்க, இல்லைன்னா பழனி போங்க, நீங்கள் வந்து எந்த மலை வேண்டுமானாலும் போங்க.
ம்.
ஆனால் ஆண்கள் மேல் சட்டை அணியாமல் தான் மலை ஏற வேண்டும்.
ம்.
கண்டிப்பாக மலை மேலே இருக்கிற முருகனை நடந்து போய் தான் சாமி கும்பிடணும். அதுக்காக மலை மேலே வந்து பூம்பாறை முருகன் இருக்காரு நாங்கள் போயிட்டுமான்னு கேட்கக்கூடாது.
ம்.
ஏன்னா பூம்பாறை லேண்டில் இருக்கு, அந்த கோயில் செட் ஆகாது.
ம். ம். ம்.
அதே போல் தாண்டிக்குடி போட்டுமானா தாண்டிக்குடி இதுக்கு வேலை செய்யாது.
ம்.
இதுக்கு வந்து கீழிருந்து குன்றின் மேல் குமரன் இருக்கும் இடத்தில் தான் இது வேலை செய்யும். அதனால வந்து நீங்க மலை மேலே ஏறி தான் போய் சாமி கும்பிடணும். ஆண்கள் மேல் சட்டை அணியக்கூடாது. திரும்ப கீழே இறங்கி படியில தான் கீழே இறங்கி வரணும். அதே போல முதல் படியையும் வணங்கி விட்டுத்தான் ஏற வேண்டும். கடைசியில கோயிலுக்குள்ள போகும்போது கடைசி படியையும் நீங்கள் வணங்கி விட்டுத்தான் செல்ல வேண்டும்.
ம்.
வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். இந்த வெள்ளைப்படுதல் நோய் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிரும்.
இந்த விளக்கேற்றணுமா சாமி உங்க போகிறப்போ?
27 தீபம் கம்பல்சரி, நெய் தீபம் தான்.
அதையும் சொல்லிடுங்க நம்ம. ம்.
இந்த முருகனுக்கு போய் போடும் பொழுது இழுப்ப எண்ணெய் சிவப்பு திரையில தீபம் போடணும். மலை மேல் உள்ள முருகனுக்கு இழுப்ப எண்ணெய் சிவப்பு திரையில தீபம் போடணும்.
ம்.
சென்னை வண்டலூர் ரத்னமங்கலத்துக்கு போகும் பொழுது நெய் தீபம் 27 தீபம் போட வேண்டும். நெய் தீபத்துக்கு எப்பொழுதுமே தாமரை தண்டு திரியுடன் வெள்ளைத்தண்டு திரியை இணைத்து போட வேண்டும். இந்த இழுப்பு எண்ணெயில் எங்கெல்லாம் தீபம் ஏற்றுகிறீர்களோ அங்கெல்லாம் நீங்கள் சிவப்பு திரியைத்தான் பயன்படுத்த வேண்டும்.
நிச்சயமா 19 சுற்றும் சுற்றணுமா?
19 சுற்று கண்டிப்பாக சுற்றி வர வேண்டும். கோவிலை சுத்த முடியலன்னா கொடிமரத்தை சுத்திக்கலாம்.
Right, okay.
அன்னதானம், தண்ணீர் பாட்டில் கம்பல்சரியா வாங்கி கொடுத்துட்டு வரணும். போயிட்டு வந்தீங்கன்னா avittam natchathiram வாழ்க்கையில் வளமே பெருகி சுகமே சூழ்ந்து உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க அனைவருக்கும்.